ஏழாம் நிலை வீழ்ச்சியின் வலையில் வெண்புறா. கால்களுக்கு செருப்பு இல்லை என்று கவலைப்பட்டான் கால்களே இல்லாதவனை காணும் வரை. இயேசுவின் குரல். என் அருமை நண்பா, வாழ்க்கை என்பது பயணம். இதில் தினம் தினம் வருவது எத்தனை எத்தனை சலனங்கள். வழிகள் நேராக இருந்தால் உன் விழிகளுக்கு கவனம் குறைந்து விடுகிறது. அது குறுகியதாகவோ மேடு பள்ளங்கள் நிறைந்ததாகவோ இருக்கும்போது உன் கவனம் வழி மீதே இருக்கின்றது. மேடும் பள்ளமும் வாழ்க்கையின் இரு பக்கங்கள். இங்கு நீ விழ நேரிடும், ஆனால் தைரியமாக எழுந்திரு. அழுக்கு துணியை சோப்பில் கழுவி தண்ணீர் நனைக்கும் போது அதன் பாரம் குறைந்து விடுகிறது. அதுபோல்தான் விழுந்து எழும்போது மனித வாழ்க்கையின் புதிய அனுபவ முத்திரைகள் பொறிக்கப்படுகின்றன. வாழ்க்கையில் ஜொலிப்பதற்கு பளபளக்கும் சில வீழ்ச்சிகள் தேவைப்படுகின்றன. எந்த மகிழ்ச்சியின் ஆரம்பமும் வீழ்ச்சியில்தான் அடங்கியிருக்கின்றது. நண்பா, வீழ்ச்சி என்பது வாழ்க்கை புத்தகத்தின் முன்னுரை. வீழ்ச்சியில்தான் உன் புது வாழ்வின் வாசற்கதவுகள் திறக்கப்படுகின்றன. சிந்தனை. மண்ணை நோக்கி இயேசுவின் உடலும் சிலுவையும் இரண்டாம் முறையாக வீழ்கின்ற நேரத்திலும் இயேசுவின் நம்பிக்கை விழவில்லை. வீழ்தலின் சுகம் வீழ்ந்து கிடப்பதில் அன்று, மாறாக வீழ்தலின் அர்த்தம் புரிந்து எழுந்து நடக்க முயற்சி செய்வதில்தான் அடங்கியிருக்கின்றது. அருவி மலையிலிருந்து வீழ்ந்தால்தான் உலகிற்கு பயன், அதற்கும் பெருமை. ஆனால் வீழ்கின்ற அருவியும் வீழ்ந்த இடத்திலே தேங்குவதில்லை, தாகமுற்ற இதயங்களை தேடி வருகிறது. சடப்பொருளான அருவிக்கே அந்நிலை என்றால் நாம் எவ்வளவு மேலானவர்கள். சுயநலம், சோம்பல், பொறாமை, பிடிவாதம் என்னும் குழிகளுக்குள் தேங்கி கிடக்காமல் பிறர் நலம் எனும் பரந்த சமவெளியில் பாய்வோம். இரக்கம் என்னும் நீரை அனைவருக்கும் வழங்குவோம். ஜெபம். சுமையை அரவணைத்த சுமை தாங்கி இயேசுவே, இவ்வுலகம் தரும் ஆசைகளில் விழுந்து உம்மை இழந்து விடாதபடிக்கு நாங்கள் சுமையாக நினைப்பவற்றை உம் துணையுடன் சுயங்களாக ஏற்ற வாழ வரம் தாரும். ஆமென்.